உலகெங்கும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கும் ராகு கேது பெயர்ச்சி பற்றிய பலன்கள் பார்க்க போறோம். அட என்ன குருஜி, நம்ம யூடியூப்பை திறந்தாலே சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. சார், இந்த வருடம் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூன்று பெயர்ச்சிகள். இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. ஒரு ஒரு வருஷ வருஷம் குரு பெயர்ச்சி நடக்கும், ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை சனி பெயர்ச்சி நடக்கும், ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை ராகு கேது பெயர்ச்சி நடக்கும். இந்த தடவை என்னடானா ஒரே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூன்று பெயர்ச்சிகள், ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாம் நடக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் மற்ற பயிற்சிகள் எல்லாம். அப்ப நம்ம இப்ப வந்து ராகு கேது பெயர்ச்சியை மட்டும்தான் பார்க்க போறோம். சோ ராகு கேதுனால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், ராகு கேது ஒரு வாழ்வில் என்னென்ன மாற்றங்களை உருவாக்குவார் போன்றவற்றை நம்ம பார்க்கிறோம். இந்த ராகு எனப்படுபவர் வந்து போகாதிபதி. ஒரு ஜாதகத்துல யோகத்திலேயே அதியோகத்தை தரக்கூடியவர் யாருன்னா ராகு. அதியோகம்னா என்ன? Into ten X into twenty X அந்த மாதிரி இந்த மாதிரி அதியோகத்தை தரக்கூடியவர் ராகு. ஜாதகத்திலே ரொம்ப குறுகிய தாழ்வு மனப்பான்மை மாதிரி ரொம்ப எல்லாத்தையும் சுருக்கிடுறவர் யாருன்னா கேது. சோ இவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன் ராகு கேது மாறுவது எங்கிருந்து எங்க மாறுகிறார்கள்? மீனத்தில் இருக்கும் ராகு பகவான் கும்பத்திற்கு வருகிறார், கன்னியில் இருக்கும் கேது பகவான் சிம்மத்திற்கு செல்கிறார். ஆன்டி கிளாக் வைஸா தான் இவங்க மூவ் பண்ணுவாங்க. சோ அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன செய்ய போகுதுங்கிறத விரிவா பார்த்திடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன். சிம்மராசிக்கு ராசியிலேயே கேது, ஏழாம் இடத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் ராகு. இப்ப ஏழுல ராகு வந்தா என்ன சார் ஆகும்? என்னென்னமோ ஆகும் சார். ஏழுல ராகு வந்தா போகாதிபதி, போகம், கிக்கு, ஜாலி, ஃபன்னு எல்லாத்தையும் தருவார் சார். அதாவது பாத்தீங்கன்னா ஏழுல ராகு இருந்தா என்ன ஆகும்னா நல்லா இருக்கிறவங்களுக்கு கூட கெட்ட பேர் வந்து சேரும். சில பேரால சும்மாவே இருக்க முடியாது சார். இதுல நிறைய வகைகள் இருக்கு, நல்லா புரிஞ்சுங்க. நிறைய வகைகள்னா இது ஒரு வியாதி, இது ஒரு மனோ வியாதி மாதிரி. நம்ம பெரிய விஷயங்கள்ல இறங்குறோம், இறங்கல அது வேற விஷயம். இப்ப பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அரசியல்வாதிலாம் இருப்பான். ஒரு ஏதோ ஒரு சின்ன பொண்ணு ஏதாவது ஒரு ஒரு டீ கப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அப்படி கப்பு தொடும்போது அப்படியே விரலெல்லாம் அப்படி அப்படி தொட்டு பார்ப்பாரு. ஏனடா அப்படி சில்லறத்தனமா நடந்துக்கிறான் அப்படின்னு நினைப்பீங்க. அவனுக்கு வேற எதுவும் டைம் கிடையாது, அவனுக்கு எதுக்குமே டைம் கிடையாது. போனோம்னா அடுத்த அவனை பொறுத்த வரைக்கும் இதுவே அது அப்படின்னு நினைச்சுக்கிறான்.
ஓஹோ, அப்படி புரிஞ்சுக்கணும். ஓ அப்படி ரைட்டு. சில பேர் இருக்கான், உங்களுக்கு யாரு எனக்கு இது மாதிரி எனக்கு ஒரு அஃபேர் இருக்கு, ஆக்சுவலாக நான் வந்து இந்த மாதிரி உங்களோட பழகிட்டு இருக்கேன், கவிதான்னு ஒருத்தவங்களோட பழகிட்டு இருக்கேன். கவிதா கவிதா அந்த பேர் சொன்னா போதும், அந்த பேரே வச்சுன்னே இருப்பான் அவன். கவிதா கவிதா அந்த பேரை தொட்டு தொட்டு பார்ப்பான். இந்த மாதிரி ஏழுல ராகு இருந்தா கிறுக்கு உண்டாயிரும். நான் பாவம் யாரு கொத்த புள்ளையோ நல்லா இருந்தா மனுஷன், எப்ப பார்த்தாலும் போன இடத்துக்கு கவிதா கவிதான்னே சுத்திட்டு இருக்கான். சார் யாரு சார் அந்த கவிதா? சார் கவிதான்னு மட்டும் சொல்ல, நிறைய பேர் கவிதா, பிரியா, செல்வி, ரம்யா, சித்ரா, இல்லை சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற பேர்கள். பெரும்பாலான வாழ்க்கையில இவங்க தான் காதல் லைஃப்ல இருந்திருப்பாங்க. பெரும்பாலான வாழ்க்கையில அனிதா இவங்கெல்லாம் தான் இருந்திருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தா ரா யா அப்படி நெடில முடிகிற எல்லா பேரும் சுக்கிரனோட பேர். அட்ராக்டிவ், அவங்க அட்ராக்டிவ், அவங்க அவங்க பொழப்ப பாக்குறாங்க அட்ராக்டிவா. இவர் நினைச்சுக்கிறாரு அந்த அம்மா இவரை லவ் பண்றதா. சோ அந்த இந்த படம்ல சார் இந்த நைஃப் சார், இந்த நைஃப் எடுத்து சார், இந்த கையில வச்சு சார், சோபி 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 அந்த மாதிரி கட் பண்ணிக்கணும் சார், அப்புறம் சார் அப்புறம் சார், டேய் நீ நான் யாரா, இப்படி ஒரு குரூப் இருக்கு. ஏழுல ராகு வந்தா இவரு லவ் ரொம்ப சீரியஸா இருக்கிறான், கத்தி எடுத்து கட் பண்ணிக்கு வரான். ஏய் உள்ள பண்ணாதடா பயந்துர போதுடா. அந்த மாதிரி ஏழுல ராகு வரும்போது ரொம்ப ஜாக்கிரதை, உங்களை அப்படியே இழுத்துட்டு போவோம் அந்த காதல். பரம ஜாக்கிரதையாக அது ஜென்டிலா எப்படி ஹேண்டில் பண்ணும்போது, சோபி சோபி சோபிக்கு அதெல்லாம் வேணாம், ஜென்டிலா. ராசியில கேது, ராசியில கேது இருந்தா என்ன ஆகும்? தென்னாருடைய சிவனே போற்றி. இது இந்த எண்டு, அது அந்த எண்டு. என்ன சொன்ன, லூத்து போய் உலகம் ஃபுல்லா இருக்கான். ஒண்ணு போனா இப்படி போயிடுறது, இல்ல இந்த எண்டுக்கு போயிடுறது. இந்த எண்டுக்கு போயிட்டு இந்த இகத்தையும் பரத்தையும் துறந்து வாழ்வதே. காலைல வேலைக்கு பண்ணிடா லீவ் சொல்லிட்டேன். எதுக்கு? இன்னைக்கு இந்த மாதிரி கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கேன், லீவு. நல்லா புரிஞ்சுங்க, எந்த கடவுளும் உங்களை கும்பாபிஷேகத்துக்கு லீவ் போட சொல்லல. யாரும் உங்க ஷிஃப்ட் சேஞ்ச் கூட பண்ணிட்டு வரலாம். ஆனா லீவ் போடுறவங்க எல்லாம் மன்னிப்பே கிடையாது. சார் நான் காலைல வேலை இருக்கு சார், மத்தியானம் ஷிஃப்ட்டுக்கு வந்துடுறேன்னு கூட மாத்திட்டு போங்க. கடவுளின் பெயரால் லீவ் எடுக்கிறது, கடவுளின் பெயரால் ஓய்வு எடுக்கிறது, கடவுளின் பெயரால் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்து விடுபட்டு ஓடி போயிடுறது. இந்த மாசம் கடன் அடைக்கணும், வந்து பேச்சு பேசிட்டு போறான், அவன் முன்னாடி வேலைக்கு போய் சம்பாதிச்சு அவன் மூஞ்சில தூக்கிடுவீங்களா? அதை விட்டுவிட்டு நம்ம குடுப்புன்னு அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கை இவ்வளவு இப்படி சொல்றவங்க எல்லாம் சேராதீங்க சார். ஆன்மீகவாதி என்ன குருஜி, நீங்க ஒரு ஆன்மீகவாதி இருந்து இப்படி சொல்றீங்க. ஆன்மீகம் என்றால் என்ன? உங்களை ஆற்றுப்படுத்துவது ஆன்மீகம். ராசியில கேது வந்துட்டார், ஆன்மீகத்துல உங்களை கூட்டு போவார். டிரான்சென்டென்டல் மெடிடேஷன் இதை கத்திட்டு இப்பதான் ஒரு அஞ்சு காசு பிரயோஜனம் இருக்கப்ப உங்களுக்கு? ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? உருப்படியாக வேலை செய்யலாமா? அப்போ நிறைய பேர் சம்பந்தமே இல்லாத கத்துக்கிறது. குண்டலினியை எப்படி எழுப்புறது, மூச்சை இழுத்து ஹடயோகத்தை நான் கற்றுக்கொள்கிறேன், வாழும் கலையை கற்றுக்கொள்கிறேன். நீங்க வாழ்ந்து கிழிச்சதெல்லாம் போதும். முதல்ல இப்போ உருப்படியா இந்த மாசம் எப்படியாவது நல்ல பேர் எடுத்து ப்ரமோஷன் வாங்கணும், அதுக்கு என்ன வழியோ அதை பார்ப்போம்.
புரியுறதா? என்னைக்குமே ஒண்ணு புரிஞ்சுங்க, கடவுள் அப்படிங்கிறதும் ஆன்மீகம் என்பதும் நம்பிக்கைகள் என்பதும் அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு அப்புறம். முதல்ல பொழப்பு, பொழப்பு தான் கடவுளுங்கிறான். புரியுறதா? ராசியில கேது வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, புத்தி ஒண்ணு ஆன்மீகத்துக்கு போகும், இல்ல போகத்துக்கு போகும். மிடிலா இருக்கவே இருக்காது. மெச்சூரிட்டியா இருக்கணும். சார் நமக்கு தெரியாதா சார்? நம்ம பட்டிமன்றத்துல நம்ம எதிர்த்தும் பேசுவோம், ஆதரிச்சும் பேசுவோம், நடுவராகவும் பேசுவோம். நமக்கு எல்லா கேரக்டரும் இருக்கு. ஏன்னா நம்ம பேச்சாளர். ஒவ்வொருத்தருமே எடுத்துங்க. உங்க பொண்டாட்டி பக்கம் தப்புன்னு பேசுங்க பாப்போம். இப்போ ஆமா தப்புன்னு பேசுவீங்களா? இல்ல சார் என் பொண்டாட்டி பண்றது ரைட்டு, அவ இல்லைன்னா என்னெல்லாம் காப்பாத்துறதுக்கு ஆளே இல்லை, இதான் டைட்டில், பேசுங்க பார்ப்போம். கண்டிப்பா பேசுவீங்க. ஸோ ஓகேன்னு பேச நம்மளால முடியும், தப்புன்னு பேச நம்மளால முடியும். அப்ப அடிச்சுக்காதீங்க ஏட்டையா அப்படின்னு நீங்க ரைட்டாகவும் பேசவும் நம்மளால முடியும். அப்போ நீங்க இந்த நேரத்துல என்ன பொருள் கொள்ளணும்னா, மைண்டை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி பொழப்பை மட்டும் பார்க்கணும். ஏழுல இருக்கக்கூடிய ராகு பலவிதமான போகங்களை, சிற்றின்பத்தை, யாருக்கெல்லாம் ஏழுல ராகு வர்றாரோ அவெல்லாம் தீர்த்தவாரி. சில பேர் காலையிலேயே சரக்க போட்டு பண்ற அலப்பறை இருக்கு பாருங்க. ஐயோ, இந்த பாண்டிச்சேரிக்காரங்களுக்கெல்லாம் இதை பத்தி ரொம்ப நல்லா தெரியும். குடிகாரர்களுடன் வாழ்வதற்கு தெரியுமா, அது ஒரு தனி ஜாலி. நான் திரும்பவும் சொல்றேன், பாண்டிச்சேரிக்காரங்க, கடலூர்காரங்க, இவர்கள்லாம் இருக்கா. இப்போல்லாம் எல்லா ஊர்லயும் அப்படி ஆயிடுச்சு. ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு மேலே எட்டு மணிக்கு மேலே போன் அட்டன் பண்ணி பாருங்க, இவங்களோட வாழ்றதே ஒரு தனி சிறப்பு. மனசுல லேசா போயிடும். அவங்களோட போய் கொஞ்ச நேரம் இருங்களேன், ஒரு குழந்தைகளை போல சொன்ன அந்த மாதிரி. ஏழாம் இடத்துல ராகு வந்தால் என்ன ஆகும்? புத்தி கெட்டு போய் குடிக்கு அடிமையாகிறது, இது மாதிரி பெண்கள் விஷயத்துல போறது போன்றவெல்லாம் ஏற்படும். தயவு செஞ்சு பொழப்ப பாருங்க. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன, சிம்மராசிக்கு வெளிநாட்டு யோகங்கள் உண்டாகும். ஏழுல இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டு யோகங்களை தருவார். பலவிதமான புதிய நண்பர்களை அறிமுகப்படுத்துவார். விஐபிகள் தொடர்பு ஏற்படும். தொழிலில் பலவிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் ஏற்படும். ஆன்மீகம், நான் கோயில் கட்டணும்னு நினைக்கிறேன், மடம் கட்டணும்னு நினைக்கிறேன், நான் இந்த மாதிரி அந்த போன்ற விஷயங்கள் வெற்றி ஏற்படும். ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் நீங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்க டிரான்சென்டென்டல் மெடிடேஷன் கத்துக்கிறீங்களாங்கிறது முக்கியம் அல்ல. உங்களுக்கு முக்கியமே என்ன அப்படின்னா, கோயிலுக்கு வர்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணலாமா, கோயில்ல காலை வச்சு இந்த மதியடிலாம் நல்லா இல்லை, இந்த இடத்துல ஒரு காரை போட்டு தரலாமா, ஒரு ஒரு ஷீல்டு போடலாமா, மழை வந்தா நனைகிறாங்க, இது போன்ற உருப்படியான விஷயங்கள் நீங்க செய்யுங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். ஏழுல இருக்க ராகு அப்படி கன்வெர்ட் பண்ணி அதை வச்சு வெளிநாடு போலாமா, அங்க போய் எப்படி ஜாலியா இருக்கலாம் அப்படிங்கறத யோசிப்பீங்களா? இங்கேயே குறிச்சு இப்படி ஜாலியா இருக்காங்கன்னு யோசிக்காதீங்க. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு வாய்ப்புகள் வரும், அதை கரெக்டா பயன்படுத்தி முன்னுக்கு வரணும்.